ஏய் அவ கபரா ஐயா அவனா அவரே அவரே

அவர் வந்து விட்டார் எனக்கு நல்ல சந்தோஷம் என்ன சொல்லு அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரு வேண்டி சாரு ரெண்டே சாறு இந்த நாட்டுடைய பொறுப்பு எல்லாம் அவங்களே தான் இருக்கு நீ தான் எல்லாவளை பெர்ஃபெக்ட்டா பண்ணணும் எல்லாத்தையும் எல்லைய எழுதி

அமெரிக்கா <laughs> <laughs>

என்ன ஓகே அவ மணி முடில வெச்சலாம் பா மேக்கப் போ டான்ஸ் புரோகிரமா ஆட்ட ஆட்ட போ போ கொஞ்சமாக்கு கொஞ்சம் வெச்சுக்கோ வெச்சத கூட பிரச்சனை இல்ல உள்ள ஒரு

வड़कறேனே ஆதி பாம்பை வச்சிராத அது தான் சரியாடா நீ சொல்லு முட்ட பாளலாம் முட்டனால தூங்குறா அப்படி டேய் அது என்ன coat போட்டு

முருகா பாம்பை எழுப்புறது அவளை வேகமா பாம்பு நாலு கிலோமீட்டருக்கு நடப்பு கொஞ்சம் புடியா பாடு வேகம் தேவையில்ல புரியா ஒன்னாக புடியா பாடு

અડીમાં સાણી તરી કે મારી ઢાઈ ઊભી તારી ફાટ તારી ઈ કેવી અઈઓ મજા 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 કો શું બો